அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வமன் தபியஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அளவற்ற அருளால் நிகரில்லா அன்புடையோன் அல்லாஹின் திருப்பெயர் கூறி அவன் இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் சஹாபாக்கள், தாபியீன்கள், தபு தாபியீன்கள், அனைத்து நல்லடியார்கள் மீதும் என் மீதும் உங்கள் மீதும் என்னை பெற்றவர்கள் உங்களை பெற்றவர்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய கருணையும் அருளும் என்றென்று நிலவ வேண்டும் என்ற அந்த இனிய பிரார்த்தனைக்கு பின்னால் அன்பிக்கினிய ஈமானியர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, யுவதிகளே, முகநூல் உறவுகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொண்ணூற்றி மூன்றாவது ஹதீஸினூடாக இன்றைய தினம் உங்களை சந்திக்கின்றேன். இமாமுனா நவவி ரஹ்மஹுல்லா அவர்களுடைய riyad us saliheen தொகுப்பிலே இருந்து தொண்ணூற்றி மூன்றாவது ஹதீஸிலே இன்றைய பாடம் உங்களை சந்திக்கின்றது. இன்றைய ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாயிலாக அறிவிக்கப்படக்கூடிய இந்த ஹதீஸ் ஹசன் என்ற தரத்திலே பதிவு செய்யப்படுகின்ற ஹதீஸ் ஆகும். அன் அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் பாதிரு பில் அமால் சப்அன் ஹல் தன்ததிரூன இல்லா ஃபக்ர மன்சியா அவு கின முத்கியா அவு மர்த முஃப்சிதா அவு ஹரம முஃபன்னிதன் அவு மௌத்தன் முஜஹிசன் அவு தஜ்ஜால் ஃபஷர்ரு காயிபின் யன்தலிர் அவ் ஸாஅ ஃபஸ்ஸாஅத்து அத்ஹா வ அமர். ரவாஹு திர்மிதி வகால ஹதீஸுன் ஹசன். இந்த ஹதீஸ் வந்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாயிலாக அறிவிக்கப்படக்கூடிய ஒரு ஹதீஸ். அதாவது அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, பாதிரு பில் அமால் சபான், ஏழு அமல்களில், ஏழு அமால், ஏழு நல்ல செயல்களில் போட்டி போடுங்க, ஏழு விஷயங்களில் போட்டி போட்டு கொண்டு போங்க. சரி, அதாவது மறதியை ஏற்படுத்தக்கூடிய வறுமை முதலாவது, அதாவது மறதியை ஏற்படுத்தக்கூடிய வறுமை, அநீதம் செய்ய தூண்டக்கூடிய செல்வம், அநீதம் செய்ய தூண்டக்கூடிய செல்வம், அதே நேரம் அவ் மரத முஃப்சிதா, அதாவது மோசமான நோய், மோசமான நோய், ஹரமன் முஃபன்னிதான்னு சொன்னால் அதாவது பேச்சில் தடமாற்றம், தடுமாற்றம், பேச்சில் தடுமாற்றம் ஏற்படக்கூடிய, பேச்சில் தடுமாற்றம் ஏற்படக்கூடிய ஹரம் முதுமை. அதே மாதிரி மவுத், அதாவது ஃபுஜா திடீர் மரணம், அதே மாதிரி திடீர் மரணம், மவுத் முஜஹிசான்னு சொன்னால் திடீரென்று வரக்கூடிய, எந்த ஆயத்தங்களும் தயாரும் இல்லாத நிலைமையில் திடீரென்று வந்து அடையக்கூடிய அந்த மரணம், எதிர்பார்க்கக்கூடிய தஜ்ஜால். அல்லாஹ் சொல்கிறாங்க, ஃபஷர்ரு காயிபின் என் தளிர், எதிர்பார்க்கப்படக்கூடிய தீமைகளிலே மகா தீமை இந்த தஜ்ஜால் என்றவன் தான், அந்த தஜ்ஜால். அதே மாதிரி அஸ்ஸா அவிசா ஃபஸா அத்ஹா வாமர். அதே மாதிரி உலக முடிவு நாள், மறுமை நாள், அது வாக்களிக்கப்பட்டது, அது கசப்பானது, மிக கடுமையானது அந்த மறுமை நாள். இந்த ஏழு விஷயங்களும் வாரத்துக்கு முன்னால் நல்ல செயல்களை போட்டி போட்டுக்கோங்க, விரைந்து போங்கோன்னு அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு வாயிலாக அறிவிக்கப்படக்கூடிய இந்த ஹதீஸில் வந்து இந்த ஹதீஸில் வந்து முஹர்ரர் இப்னு ஹா ஹாரூன் என்று சொல்லக்கூடிய ஒரு கைவிடப்பட்ட அறிவிப்பாளர் இடம்பெறுறார். இந்த ஹதீஸ் வந்து ஹசன் தரத்தில் பதிவு செய்யப்படுது. ஆக இந்த ஹதீஸ் நாங்கள் கொஞ்சம் விளக்கத்துக்கு எடுத்துக்கொள்வோம். இந்த ஹதீஸ் வந்து விளக்கத்துக்கு நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு தேவை எங்களுக்கு இருக்குது. இது எங்களுக்கு அதாவது அமல் செய்வதற்காக வேண்டி ஏற்றுக்கொள்ள முடியும் ஒரு ஹதீஸாக அறிஞர்கள் கருதக்கூடிய ஹதீஸ். இப்போ அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, மரக்கடிக்க மரக்கடிக்க செய்யக்கூடிய வறுமை, வரம்பு மீறச் செய்யக்கூடிய செல்வம், அதே மாதிரி உடலை கெடுக்கக்கூடிய நோய், அதே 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 மாதிரி மறதி, அந்த என்ன பேசுகிறோம்னு தெரியாத அளவில் பேசப்படக்கூடிய அந்த முதுமை, அதே மாதிரி மனக்குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த முதுமை, அதே மாதிரி திடீர் மரணம், வரவிருக்கக்கூடிய தீமைகளில் மிக மோசமான எதிர்பார்க்கக்கூடிய எதிர்பார்க்கப்படக்கூடிய தீமை தஜ்ஜால், அதே மாதிரி கியாம நாள், மறுமை நாள். இந்த மறுமை நாள் வந்து கசப்பானதும் அது கொடியதும் கடுமையானதும். இந்த ஏழு விஷயங்கள் உங்களுக்கு வாரத்துக்கு முன்னால் நீங்கள் நல்ல செயல்களில் முந்திக்கோங்க, போட்டி போட்டுக்கோங்க, விரைந்து போங்கன்னு சொல்லி அல்லாஹ் ரசூலுல்லாஹி சொன்னாங்க. இந்த ஹதீஸை நாங்கள் விளக்கத்துக்கு எடுத்துக்கொள்வோமா இருந்தால், முதலாவது இந்த ஹதீஸ் நேரத்தில் முக்கியத்துவத்தை எங்களுக்கு சொல்லுது. ஒரு முஸ்லீம் நேரத்துடைய முக்கியத்துவத்தை அருமையை கட்டாயம் அறிந்திருக்கணும். அதை வீணடிக்காமல், அதை வீணாக்காமல், பாழாக்காமல் நேரத்தை திட்டமிட்டு நல்ல செயல்களை ஈடுபடுத்த ஈடுபடுத்திக் கொள்ளணும். எதை செய்கிறண்டாலும் நன்மை நாடி செய்யணும், நல்ல விஷயங்களில் போட்டி போடணும், முடியுமான வரைக்கும் முயற்சிக்கணும். நேரம் என்பது மிக கண்ணானது, மிக பொன்னானது, மிக முக்கியமானது. பொண்ணை அதை விட கண்ணியமானது உலகத்தில் தங்கம், பொன், அதாவது மரகதம், முத்துக்களை விடவும் பெருமதியானது நேரம். மீள முறை பெற முடியாது, கோடி கொடுத்தாலும் மீறப்பட முடியாத ஒரு செகண்ட், போன செகண்ட்களை மீள பெறையில. அப்போ கட்டாயமாக இதில் வந்து ஒரு மனிதன் கட்டாயமாக அவன் வந்து நல்ல செயல்களில் ஈடுபடணும், நேரத்தை வீணடிக்க கூடாதுன்றது இந்த ஹதீஸங்களுக்கு ஆரம்பமாக சொல்லுது. இந்த விளக்கத்தை இமாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவங்க இந்த விளக்கத்துங்களுக்கு சொல் சொல்கிறாங்க, அழகாக பதிகிறாங்க. உண்மையிலே மனிதன் ஆயுள் மிக குறைவானது. அந்த ஆயுளை வந்து பயனுள்ள வகையில் அவன் கட்டாயம் கழிக்க வேண்டிய தேவை அவனுக்கு இருக்குது. மரணத்துக்கு பின்னால் ஒரு வாழ்க்கை இருக்குது. அந்த வாழ்க்கைக்காக வேண்டி அவன் கட்டாயம் உலகத்தில் மறுமை இலக்காக கொண்டு அவன் செயற்படணும். இது எங்களுக்கு இந்த ஹதீஸுங்கள் நினைவூட்டுது. உண்மையிலே மறுமைக்குரிய முதலீடு தான் இந்த உலக வாழ்வு, அது எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். ஏழு தடைகள் ஹதீஸில் வந்திருக்கக்கூடிய வறுமை, அதாவது முதுமை, அதே மாதிரி நோய், தஜ்ஜால், உலக அழிவு நாள், இதெல்லாம் வந்து நல்ல செயல்கள் செய்கிறதுலேருந்து ம மனிதனை திசை திருப்பக்கூடிய திடீர் நிகழ்வுகள். இந்த திடீர் நிகழ்வுகள் வந்துட்டேன்னு சொன்னால், அதாவது இவனுக்கு நல்ல செயல்களில் செய்கிறதுக்கு ஏழா தடுமாறிடுவான். இந்த இந்த ஏற்கனவே ரசூலுல்லாஹ் சொன்ன இந்த ஏழு விஷயங்களும் வந்துட்டா அவன் அது ஒரு பெரிய அதிர்ச்சிக்குள்ளாயிடுவான். நோய் வந்தாலோ, முதுமை வந்தாலோ, அல்லது தஜ்ஜால் வந்தாலோ, மறும நாள் வந்தாலோ, நல்லவங்களுக்குள்ளே போக இயலாமைக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஸ்ட்ரெஸ், ஒரு ஒரு மன அழுத்தத்துக்கு போய்ட்டு அவனால் உள்ளுக்கு போக இயலா போய்த்திரும். அப்போ விரைவாக நாங்கள் செயற்படணும். அந்த ஏழு விஷயங்களும் வந்து எங்களுக்குள்ள பயங்கரமான தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு முன்னால் ஆரோக்கியமான வாழ்வை நாங்கள் நல்ல விஷயங்களில் செயற்படுக்கணும் செயற்படுத்தணும். ஆரோக்கியமாக இருக்கிற நேரத்தில் இறை வணக்கத்தை நாங்கள் ஈடுபடணும். முதுமை வந்ததுக்கு பின்னால் அதுங்களை செய்கிற கஷ்டமாயிடும். இப்போ நாங்கள் ஃபர்லு தொழுகிறோம், நின்று தொழுகிறோம், சுன்னத் தொழுகிறோம், நின்று தொழுகிறோம், நின்று நேரம் எடுத்து தொழுகிறோம். இதே நாங்கள் அறுபது அறுபத்தஞ்சு ப்ளஸ் அப்படி போக போகல எங்களுக்கு நின்று தொழுகிறதை விட்டு உட்கார்ந்து தொழுகிறதே சிரமம் என்ற ஒரு காலம் வந்துடும். டேப்லெட் போடுவோம், தூக்கம் வரும், நரம்பு தளர்ச்சி ஏற்படும், மேல்கையில் வீக் நடுக்கங்கள் ஏற்படும், வீக்கங்கள் ஏற்படும், பல்வேறுபட்ட நோய்களுக்கு நாங்கள் உள்ளாயிடுவோம். அப்போ ஆரோக்கியமாக இருக்கிற அந்த கால பீரியட்டை வந்து நோய் வாரத்துக்கு முன்னால் நாங்கள் கட்டாயமாக இந்த விஷயங்களில் இபாதத்தான் நல்ல விஷயங்கள், தொழுகண்டில் பொதுவாக நல்ல விஷயங்கள் நாங்கள் செலவழிக்கணும். அதே மாதிரி வறுமை, இந்த வறுமை வந்து அது அது அதாவது வறுமையும் தான் அதிக செல்வமும் தான், வறுமையும் தான் அதிக செல்வமும் தான். இது ஒரு ஒரு மனிதரை இறை வழியில் செலவழிக்கிறதுல இருந்து அல்லாஹ்வை நினைக்கிறதுல இருந்து திசை திருப்பிடும். உண்மையிலே கட்டாயம் ஒவ்வொரு மனிதனும் இந்த ஹதீஸை விளங்கி செயற்படுத்த வேண்டிய தேவை ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்குது. அதாவது அல்லாஹ்வோட திருப்தியை பெற்று மறுமையில் உயர்ந்த ஜன்னா ஜன்னாவ சொர்க்கத்தை அடையணுமாக இருந்தால் அவன் கட்டாயமாக இந்த ஏழு விஷயங்களில் கட்டாயம் அவன் போட்டி போட்டு அந்த வறுமை வாரத்துக்கு முன்னால், நோய் வாரத்துக்கு முன்னால், தஜ்ஜால் வாரத்துக்கு முன்னால், கியாம நாள் வாரத்துக்கு முன்னால், இந்த முதுமை வாரத்துக்கு முன்னால் இவைகளில் இபாதத்தில் அவன் கழிக்க வேண்டிய தேவை அவனுக்கு இருக்குது. இஸ்லாம் எந்த அளவுக்கு இது எங்களுக்கு சொல்லுது என்று சொன்னால், இளமையில் செய்கின்ற இபாதா, வயசுக்கு போகிறதுக்கு முன்னால் நல்ல யங்காக ஓடியாடி திரிகின்ற வேலை வெட்டியை செய்கின்ற பருவத்தில் செய்கின்ற இபாதத் வந்து அல்லாஹ்கிட்ட மிக முக்கியமானது. அது எந்த அளவுக்குன்னு சொன்னால் எங்களுக்கு பார்க்கலாம், அது எந்த அளவுக்கு முக்கியமானதுன்னு நாங்கள் அதை விளங்குவோமா இருந்தால், ஒருத்தர் நோய்வாய்ப்பட்டுட்டார் என்று சொன்னால் இளமையில் செஞ்ச அந்த இபாதத்துக்களால் அவன் முதுமைக்கு போய் இபாதத் செய்யாமைக்கு அல்லது ஆர்வப்பட்டு செய்ய முடியாத நிலைமைக்கு போகிற நேரத்தில் அவனுக்கு போனஸ் மேலதிகமாக இளமை காலத்தில் செஞ்சதால் அவனுக்கு இங்கே செஞ்சதாகவே பதிவு செய்யப்படுகின்ற அளவுக்கு இந்த ஆரோக்கியமான வாழ்வை இஸ்லாம் முக்கியத்துவப்படுத்துது. முதுமைக்கு போகிறதுக்கு முன்னால் உள்ள வாழ்வு இஸ்லாம் முக்கியத்துவப்படுத்துது. அதே மாதிரி தஜ்ஜால் வாரத்துக்கு முன்னால் வருகின்ற அந்த நிகழ்வை இஸ்லாம் முக்கியத்துவப்படுத்துது. ஆக இந்த ஹதீஸில் இமாமுனா நவவி ரஹ்மத்துல்லாஹி அவங்களுக்கு சொன்ன விஷயம் என்னென்னா சுருக்கமாக விளங்கிக் கொள்வோம். இந்த விஷயங்கள் ஏழையும் நாங்கள் ஏழும் வாரத்துக்கு முன்னால் நல்ல விஷயங்களை நாங்கள் போட்டி போடுவோமாக இருந்தால், இந்த ஏழு விஷயங்களும் வாரத்துக்கு முன்னால் நல்ல விடயங்கள் நாங்கள் எங்களால் போட்டி போடுறதுக்கு முடியுமாக இருக்குமாக இருந்தால் இது ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய உயர்ந்த பாக்கியம் என்றதை இந்த ஹதீஸ் எங்களுக்கு சொல்லித் தருது. கடைசி மூச்சு வரைக்கும் நல்ல விடயங்களில் போட்டி போடுவோம். இந்த ஏழு நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு முன்னால் நாங்கள் அல்லாஹ் பயந்து நெருங்கி இபாதத்துக்களில் நாங்கள் எங்களை அர்ப்பணித்துக் கொள்வோமாக இருந்தால் அல்லாஹுடைய அளப்பேறு அருளை பெற்றுக்கொள்ள முடியும். வல்லவன் ரப்புல் ஆலமீன் எம் எல்லோரையும் இறுதி மூச்சு வரைக்கும் நல்ல அமல்களில் போட்டி போட்டு முடியுமான வரைக்கும் நல்ல அமல்களை முந்திச் சென்று இபாதத்துக்களில் ஆர்வத்தோடு செயற்படுத்தக்கூடிய செயற்படக்கூடிய நல்லவர்கள் பட்டியலில் எம் எல்லோரையும் அல்லாஹ் ஆக்கி அருவானாக. அக்கூலு கௌலி ஹாதா வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.